சாம்ராட் ஆன்மீக சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். வருங்காலத்தை கணிக்கக்கூடிய சித்தர் பதினெட்டு சித்தர்களுள் ஒருவர். தன் நாசி தன் நாசியவே அடக்கக்கூடிய ஒருவர். பொதுவாவே சித்தர்கள் தியானம் பண்ணும்போது நாக்க மடக்கி தொண்டைக்குள்ள வச்சுக்குவாங்களாம். இது எதற்காகன்னா பசி தாகம் எடுக்காதுன்னு மூச்சை மட்டுமே உள்வாங்கி பல நூறு வருடங்கள் தியானத்திலேயே இருப்பாங்களாம். தன்னாசியப்பருக்கு பின்னாக்கு சித்தர்னு இன்னொரு பேர் இருக்குங்க. அதாவது இரண்டு நாக்குகள் அவருக்கு இருக்குமா. ஒரு நாக்க சுவாசத்திற்காகவும் இன்னொரு நாக்க பசி தாகத்தை கட்டுப்படுத்துறதுக்காகவே உபயோகிச்சிருக்கிறாரு. தன்னாசியப்பருக்கு சென்னிமலையில JeevaSamadhi இருக்குன்னு இப்ப நம்ம காணொலியில பாக்குற இடத்துலயும் இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. சித்தரோட சிறப்பை பத்தி குருக்கள் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருச்சிற்றம்பலம். இல்லாமல பெருமாவுடைய பெருங்கருணையினாலே நம்ம கொங்கு நாட்டிலே மிகச் சிறப்பான இந்த தனியாசப்பனோடைய சிவாலயத்திலே மிகச் சிறப்பான ஒரு சித்தர் தனியாசியப்பன். அவர் வந்து இந்த மூவாயிரம் வருஷம் இங்கே இருந்து வாழ்ந்து JeevaSamadhi ஆயிருக்கிறாரு. ஒரு அற்புதமான ஒரு இந்த சித்தர் கோயில். இந்த கோயிலுக்கு வந்தாவே நம்மளோட மன நிம்மதியும் நல்ல ஒரு அமைதியும் நல்ல வாழ்க்கையில என்ன நினைச்சு நம்ம இங்க வரமோ அத்தனை காரியங்களும் நம்மளுக்கு நிறைவேறுன்ற இந்த கோயிலோட வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. இங்கிருந்து பழனி, மருதமலை அப்படியே அங்கிருந்து வந்து இங்க வந்து நம்ம இதோட கோயிலுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது. அந்த மலையில ஒரு குகை இருக்குது. அந்த குகையில தான் வந்து தியானத்துல உட்கார்றாரு. அப்புறம் தியானத்துல உட்காரும் போது இங்க வந்து சாமி இங்கேயும் வந்து தியானம் பண்ணுங்க அப்படின்னு சாமி ஒரு அசரி வாக்குல சொல்றாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இங்கே வந்து தியானத்துல இருந்தாரு. அப்படியே இருந்து ஆஹ் JeevaSamadhi ஆகிறாரு. ஆகி முடிச்ச உடனே உடனே இங்க அப்ப வந்து மூவாயிரம் வருஷம் முன்னாடி இது ஒரு ஒரு காடு அல்லவா, அந்த காட்டுல வந்து ஒருத்தர் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்துக்கிறாரு. அவரோட போய் அவரோட கனவுல போய் சொல்றாரு. சொன்ன உடனே இந்த மாதிரி இந்த இடத்துல நான் இருக்கிறேன், நீங்க எல்லாரும் வந்து சாமி கும்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது உடனே அவரு இங்க வந்து பாக்குறாரு. சாமி இங்க எங்கேயுமே தெரியலையே அப்படின்னு இங்கிருந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ள ஒரு கிணத்துல அவரோட திருமேனி இருந்துக்குது. உடனே அதை எடுத்து இங்க வந்து ஒரு சின்ன ஒரு சாலையாட்ட போட்டு அதை அப்படியே வழிபாடு செஞ்சுட்டே இருக்கும்போது அவருக்கு வந்து நிச்சயமாக இங்க வந்து யாரெல்லாம் சாமி கும்பிடுறாங்களோ அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கிறேன், நீங்க அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க அப்படின்னு அவரு மூலியமா இவர் சொன்ன உடனே இவர் வந்து எல்லாத்துக்கும் சொல்லி முடிச்ச உடனே தான் இன்னைக்கு இந்த இடத்துல இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோயிலா ஆயிருக்குது அப்படின்னு இவர் கோயிலோட வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இந்த பன்னெண்டு திருமுறையில வந்து திருமந்திரத்தில திருமூலநாயனார் வருஷத்துக்கு ஒரு பாடல் பாடினாரோ அது போல இவர் வந்து மூவாயிரம் வருஷம் இங்க வாழ்ந்துக்கிறாருன்னு ஒரு வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. அதே வந்து இந்த மரம் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆலமரம். இங்க நமக்கு இங்க வந்து தியானம் இருந்தாவோ, இங்க வந்து கை வச்சு அந்த கை சேர்ற இந்த வழி வழிபாடு செஞ்சாவோ நிச்சயமா எப்படி அந்த கை சேருதோ அது மாதிரி வாழ்க்கையில நம்மளுடைய எதிர்காலங்கள் எல்லாமே அமையுன்னு இந்த கோயிலோட வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. இங்க வந்து குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி, நல்ல சிந்தனை, நல்ல அறிவு, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு ஒண்ணு. அதே மாதிரி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமண தடையில இருந்தா இங்க வந்து வேண்டிட்டு போனா நிச்சயமாக திருமணம் கை கொடுங்கிறது இந்த கோயிலோட வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. திருமணமாகி குழந்தை பாக்கி இல்லாதவங்க வந்து இங்க வந்து வேண்டிட்டு போனா நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது ஒரு வாய்ப்பு. இங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு போனாவே ஏரியா கவுன்சிலரு என்னென்ன பதவி வேணுமோ அத்தனை பதவி நம்மளுக்கு கிடைக்கின்ற இந்த கோயிலோட வரலாறு சொல்லப்பட்டிருக்குது. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
குருக்களையா சொன்னது போலயே நானும் என் நண்பனும் இரண்டு மரத்துக்கு அடியில உட்கார்ந்து இரண்டு கைகளையும் தனித்தனியா தரையில வச்சு கண்ணை மூடி தியானம் பண்ணணும். எங்களை அறியாமையிலேயே ரெண்டு கைகளும் ஒண்ணு சேர்ந்து கையெடுத்து சித்தரை வழிபட வச்சுச்சு. மனசுக்குள்ள சொல்ல முடியாத அளவுக்கு இனம் புரியாத மகிழ்ச்சி. தியானம்ல இருந்து எழுந்திருக்கும் போது என் அறியாமலேயே என் கண்ணுல கண்ணீர். சித்தன் வாக்கு சிவன் வாக்காச்சே, சிவனையே நேர்ல பார்த்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு உணர்வு நீங்களும் வந்து அனுபவிச்சு சித்தரோட அருளை பெறுங்க. பிரதான தெய்வமா தன்னாட்சி அப்பரும் பாவாத்தம்மன், ஆஞ்சநேயர், முருகன், விநாயகர், நவகிரகங்கள், காலபைரவர், பதினெட்டு சித்தர்கள்னு தனித்தனி சன்னதி இருக்கு. தீராத நோய், மனக்கவலை, தொழில் பிரச்சனைன்னு எல்லாத்தையும் நீக்கி பக்தர்களை காப்பாத்துறாங்க நம்ம தன்னாசியப்பன். ஏன் நிறைய பேர் இங்கேயே மடத்துல தங்கி நோய் தீர்ந்த உடனேயே போறாங்கன்னு சாட்சி சொல்றாங்க. சித்தரோட ஆலயம் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் போற வழியில பெரியநாயக்கன் பாளையத்தை அடுத்த வீரபாண்டி பிரிவுல இருந்து மேற்கே செல்வபுரம் ஊர்ல அமைஞ்சிருக்குங்க. இது போல ஆன்மீக தகவல்களை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்க எங்களோட சேர்ந்து சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.